என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வாக வரப்போகின்றது. உனக்கான வேண்டுதல் முடிச்சு ஒன்று இந்த கருப்பன் என் முன்னால் இருக்கின்றது. அந்த வேண்டுதல் முடிச்சு உனக்கு நல்லதை நடத்துவதற்காக வைக்கப்பட்டதா அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை நடத்துவதற்காக வைக்கப்பட்டிருக்கிறதா என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரத்தில் கருப்பன் இந்த செய்தியை தெரிந்து கொண்ட பிறகு அதனை உடனே உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உனக்கான சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் நிரம்பி இருந்தாலும் ஒரு சில இடங்களில் சில வேதனைகளையும் நீ சந்திக்கத்தான் செய்கின்றாய். உன்னை இந்த வாழ்க்கையில் ஆட்டி படைக்கவும் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் எப்பொழுதும் சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்களை நாம் எவ்வளவுதான் தண்டித்தாலும் எவ்வளவுதான் ஒதுக்கி வைத்தாலும் ஒரு பொழுதும் இவர்கள் அதற்குள் நிற்பதில்லை. மேலும் மேலும் ஏதாவது ஒன்றை செய்யத்தான் நினைக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? இவர்கள் இந்த பிறவியில் அவர்களுக்கு கொடுத்த கர்ம பலன்கள், அவர்களினுடைய வாழ்க்கை இதுதான், இப்படித்தான் அவர்களினுடைய குணம் என்பது விதியாகும் பொழுது நாம் எவ்வளவுதான் மாற்ற முயற்சி செய்தாலும் எவ்வளவுதான் இவர்களுக்கு தண்டனையை கொடுத்தாலும் ஒரு பொழுதும் அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியாது. என் தங்கமே, இந்த கருப்பன் நான் உனக்கு காவலாக எப்பொழுதும் நிற்கின்றேன். உன்னுடைய எல்லை காவல் தெய்வமான இந்த கருப்பன் உனக்காக எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பவன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதான். என் பிள்ளையே, என்னை கண்டதும் இவர்களுக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை. இந்த கருப்பன் என் முன்னால் ஒரு வேண்டுதலை இவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த வேண்டுதல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுக்கின்ற ஒரு வேண்டுதல்தான். எந்த நிலையிலும் உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் உன்னோடு இருக்கின்ற ஒருவர்தான் இந்த வேண்டுதலை கருப்பன் முன்னிலையில் வைத்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அப்பன் உனக்கு ஒரு தலைப்பை எழுதி கொண்டு வருகிறேன் என்றால் உடனே பதற்றமடையக்கூடாது. நிச்சயமாக இதற்கு முடிவில் நம் கருப்பன் நமக்கான ஒரு நல்லதை வைத்திருப்பார் என்பதனை நீ தெரிந்து கொண்டுதான் கேட்க வேண்டும். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன துன்பங்கள் இருந்தாலும் நான் உன்னை விட்டு விடுவேனா? உன் பிரச்சனைகளை எடுத்துச் சொல்கின்ற இந்த கருப்பனுக்கு அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் தெரியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக இனி என்னவாக மாறினாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கவிருக்கின்ற எல்லா நன்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கு நான் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக புரிந்திருக்க வேண்டும். என்னை உணர்ந்த பிள்ளைகள் ஒரு பொழுதும் நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு பயப்பட மாட்டார்கள். தைரியமாக இருப்பார்கள். அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பார்கள். கருப்பனின் ஆசிகளோடு நாம் வெற்றியை பெறுவோம் என்று நம்புவார்கள். இதை என் குழந்தை நீ உணர்ந்தாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உன்னிடத்திலிருந்து சரியான பதில் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீயே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையாக மாறுவாய். உன் மீது உனக்கு வருகின்ற நம்பிக்கை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். அப்படியானால் கருப்பன் இப்பொழுது சொல்லப் போகின்ற இந்த வார்த்தைகளை நீ மனதார செவி கொடுத்து கேட்பாயல்லவா? ஒரு வேண்டுதல் முடிச்சு இருக்கிறது, அது உனக்கு நல்லதற்கு அல்ல என்று சொன்னவுடன் பதற்றமடையாமல் என்னவோ இதில் ஒரு சூட்சமம் இருக்கிறது என்று உணர்ந்து என் வார்த்தைகளை கேட்க வந்த என் பிள்ளையே, உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த கருப்பனின் ஆசிகள் என்றும் உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, மனது எப்பொழுதுமே தேடுகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது கிடையாது. ஆனால் நீ நடக்காது என்று நினைத்த விஷயமும் நீ நினைக்காத பல விஷயங்களும் உனக்கு நடந்திருக்கின்றது. இதை நாம் எதிர்பார்க்கவில்லையே, எப்படி நமக்கு நடந்தது, நமக்கா நடந்தது என்றும் கூட என் பிள்ளை பல நேரங்களில் நீ சிந்தித்திருக்கிறாய். இது போன்று இந்த வாழ்க்கையில் நீ பல விஷயங்களை சந்தித்து விட்டாய் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுது நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயமும். உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ சந்தோஷங்களையும் பார்த்திருக்கிறாய், எத்தனையோ கஷ்டங்களையும் பார்த்திருக்கிறாய்.
ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி உனக்காக ஒருவர் உருகி உருகி என் முன்னிலையில் வேண்டுதல் வைத்திருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு உறவை உனக்கு அருகில் நீ வைத்திருந்தும் அவரை யாரென்று தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாயா? அல்லது இவர்கள் நமக்காக வேண்டுவார்கள் என்று என் பிள்ளை எதிர்பார்க்காமல் இருக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடத்திய இந்த விஷயத்தை நீ என்னவென்று கேட்டால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். நமக்கும் இது போன்று நல்லது நடக்கிறதே என்று நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கான வேண்டுதலை என்னிடத்தில் வைத்தது யார் என்று அப்பன் சொல்கின்றேன். அவர்கள் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்ததற்கான காரணத்தையும் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இங்கு அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பதற்கும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்வதற்கும் வேண்டுதல் வைக்கின்ற மனிதர்களைத்தான் இந்த கருப்பன் பார்த்திருக்கின்றேன். அதையும் தாண்டி உனக்கு ஒரு நல்லதை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒருவர் ஒரு வேண்டுதலை வைக்கிறார் என்றால் இது எனக்கே அபூர்வமாக இருந்தது. இப்படியும் ஒரு மனிதர் இருக்கின்றாரா? இன்னொருவர் நலனை தன் நலனாக கருத்தில் கொண்டு ஒருவர் வேண்டுதல் வைக்கின்றாரா என்று சொல்லி இந்த கருப்பன் நான் அத்தனை ஆச்சரியமடைந்தேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் எது உண்மை எது பொய் என்று நீ அறிய வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை உறவுகளும் பொய்யாகி போன நேரத்தில் உன்னுடைய இரத்த உறவு ஒன்று உன் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எத்தனையோ பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் வந்த பொழுதெல்லாம், அத்தனையும் உன்னை ஒதுக்கிய பொழுதெல்லாம் இந்த ஒரு உறவு மட்டும் உன்னை ஒதுக்கியது கிடையாது. உன்னுடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக ஏற்றுக்கொண்டு எல்லா நேரத்திலும் உனக்கு உறுதுணையாக ஆறுதல் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்த இந்த உறவு இப்பொழுது உன் வாழ்க்கையாகி இந்நேரம் உனக்கான வேண்டுதலை என் முன்னால் வைத்திருக்கின்றது. நீ இல்லை என்றால் தனக்கு எதுவுமே இல்லை என்று சொன்னவர்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையின் அத்தனை பொறுப்பையும் தன்னுடையதாக ஏற்றுக்கொண்டு இந்த கருப்பனை கதி என்று நம்பி வந்து, அப்பா கருப்பா, நீ நினைத்தால் மட்டுமே இது நடக்கும் என்று சொல்லி என் முன்னால் அவர்கள் வைத்த வேண்டுதல் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான். உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதுதான். இப்பொழுது இருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து நீ நல்லபடியாக மீண்டு வர வேண்டும் என்பதுதான். நீ எதிர்பார்க்கின்ற விஷயத்தை எல்லாம் உனக்கு கொடுக்கச் சொல்லி அவர்கள் என்னிடத்தில் கேட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமா? கஷ்டமோ நஷ்டமோ வாழ்க்கையில் வேதனையோ எதுவாக இருந்தாலும் எனக்கு கொடு, சந்தோஷத்தை மட்டும் அவர்களுக்கு கொடு என்று என்னிடத்தில் கேட்டிருக்கின்றார்கள்.
இதுவெல்லாம் இன்று சாத்தியமா? இப்படி ஒரு உறவு உனக்கு கிடைப்பது சாத்தியமா? என் பிள்ளையே, சாத்தியமற்ற ஒரு விஷயத்தை தான் இன்று சத்தியமாக உன் கருப்பன் உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்பேற்பட்ட ஒரு உறவு யார் தெரியுமா? என் குழந்தையே, அது உன்னை பெற்ற தாய். உண்மையாகவே உனக்கு இப்பொழுது உன் தாய் இல்லை என்றால் நீ வருத்தப்படாதே. என் தங்கமே, உனக்காக உன்னுடைய குலதெய்வம் இதையெல்லாம் நினைக்கிறது என்று நீ புரிந்து கொள். தாயற்றவர்கள் தந்தையற்றவர்கள் என்று ஒரு பொழுதும் யாரும் இங்கு கிடையாது. அவர்களுக்கு துணை இல்லாத பொழுது தெய்வமே அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இவர்கள் இப்பொழுது என் முன்னால் வேண்டுதல் வைத்திருக்கின்றார்கள். யாரும் இல்லாத என் பிள்ளையானால் உனக்கு நானே தாயுமாக தந்தையுமாக இருப்பேன் என்பதனை மறக்காதே. உனக்கான வேண்டுதல் எல்லாமும் என்னுடையதாக இருக்கும். நான் உனக்கு அத்தனையையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, உனக்கான இந்த வேண்டுதல் இந்த கருப்பன் முன்னால் இருக்கும் பொழுது இவர்களினுடைய இந்த அன்பை நான் ஒருபோதும் மறுத்துவிட முடியாது. அவர்களிடத்தில் எதையுமே இல்லை என்று என்னால் சொல்லிவிடவும் முடியாது. உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இனி இந்த வாழ்க்கை என்னவாக போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. கருப்பனின் அன்பு உனக்கு நல்லதை செய்ய போகிறது. இவர்களின் அன்பினால் உன் வாழ்க்கையில் இந்த கருப்பனினுடைய ஆசீர்வாதங்களும் சேர்ந்து உனக்கு பல நன்மைகளை நடத்தி கொடுக்க போகிறது. இவர்களின் அன்பினால் அவர்களுக்கும் எந்த கெடுதலும் நடக்கப் போவதில்லை, உனக்கும் எந்த கெடுதலும் நடக்கப் போவதில்லை. ஆனால் இதை இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்ததற்கு என்ன காரணம்? இந்த விஷயத்தை உனக்கு சொல்லாமலேயே நிறைவேற்றி கொடுத்திருக்கலாமே. ஆனால் எதற்காக கருப்பன் இப்பொழுது உன்னிடத்தில் இதையெல்லாம் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன் என்பதற்கு ஒரு காரணம் வேண்டுமல்லவா? அப்பன் எதையும் காரணமில்லாமல் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதில்லை என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படியானால் இதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, சில நேரங்களில் மனது வேதனைப்படும் பொழுதெல்லாம் அந்த கோபத்தை நீ இவர்களிடம்தான் காண்பிக்கின்றாய். உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்றதும் இவர்களின் மீதுதான் வருத்தப்படுகின்றாய். உன்னால் எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி வேதனைப்படுகின்றாய். என்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் நீதான் என்று சட்டென்று பழி போட்டு விடுகின்றாய். ஆனால் நீ சொல்கின்ற எந்த விஷயத்தையும் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் உனக்காக தெய்வத்திடம் முறையிடுகின்றார்கள் அல்லவா? இவர்களின் அன்பை எப்பொழுதுமே உதாசீனம் செய்யாதே என்றுதான் உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன்.
இவர்களின் அன்பு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு நிரந்தரமானது. இடையில் வந்து இடையில் செல்லக்கூடியவர்களை எல்லாம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற நீ உனக்காக எதையும் செய்ய துணிகின்ற இவர்களின் அன்பினை மதிக்காமல் இருந்துவிடக் கூடாது என்றுதான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த நொடியிலுமே உனக்கு நான் சொல்கின்ற வார்த்தைகள் புரிகிறது என்றால் உன் வாழ்க்கையில் தெய்வம் அதிகமாக நடமாடத் தொடங்கிவிட்டது என்பதுதான் உண்மையான அர்த்தம். இல்லை கருப்பா, நீ சொல்வது எதுவுமே எனக்கு புரியவில்லை என்று சொல்வாயானால் நீ இன்னமும் முழுமையாக தெய்வ சக்தியை உணரத் தொடங்கவில்லை என்றுதான் அர்த்தம். இனி இந்த நிலையை கடந்த இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் உனக்காக வருவார்கள், யார் உனக்கு என்ன செய்வார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள். உன்னோடு இருக்கின்றவர்கள் உனக்கு எந்த அளவில் கெடுதல் செய்ய நினைத்தாலும் இவர்களினுடைய வேண்டுதல் உன்னை காப்பாற்றும். என் பிள்ளையே, நான் எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கின்றேன். ஒரு சிலருக்கு வேண்டுமானால் இவர்களினுடைய அன்பு போலியானதாக இருக்கலாம். உண்மையான அன்பு கொண்ட பிள்ளைகளுக்கு போலியான அன்பு கொண்டவர்கள் கிடைத்து விடுகின்றார்கள். இப்படி சிலரது வாழ்க்கையிலும் நடக்கத்தான் செய்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கருப்பனே உனக்காக அத்தனை விஷயங்களையும் செய்கிறார் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எந்த இடத்திலும் கலங்காதே, எந்த சூழ்நிலையிலும் மனம் வருந்தி நிற்காதே. நான் உனக்காக இருக்கும் வரை நீ எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நடத்துகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். இனி எதற்குமே என் பிள்ளை கலங்காதே. உனக்கான வேண்டுதலை வைப்பதற்கும் சில நல்ல உள்ளங்கள் இங்கு இருக்கத்தான் செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். வேறெதை நினைத்தும் என் பிள்ளை நீ இனி கண்ணீர் சிந்தக்கூடாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.